நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் மக்கள் கழகம் எம்ஜிஆர் காவல் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பற்றும் பாசம் கொண்டு கழகத்தின் காவல் நிலையமாக நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்து இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்திருக்கின்ற பாசபோது நம்முடைய அம்மா அவர்களையும் மனைவி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை குழுவாக மூன்றாம் காலம் நடைபெற்று இன்றைக்கு நாம் பிரகடனப்படுத்திருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீண்டும் கழகமாக செயல்பட்டு நம்முடைய அமைப்பு கடந்த மூன்று ஆண்டு நீங்கள் தந்திருக்கின்ற ஆதரவு வியாக உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நான் என்னாலும் நன்றி கடன் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய இளைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சமுதாய சீரத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்ச் சமுதாய தலைமுறந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஏரி தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு அறிவு ஆற்றல் ஆகிய குணங்களை உருகே பெற்ற ஒரே தலைவர் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இடம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் என்பதை நாம் எண்ணுகின்ற பொழுது இந்த இயக்கத்திற்கு அந்த தலைவர்கள் செய்த தியாகங்கள் எழுச்சியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவர்களும் தன்னுடைய இணைந்து தந்த இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்புக்க இயக்கமாக உருவாக்கி தந்து அம்மாவர்கள் சொன்னார்கள் எழுச்சியோடு வரவேற்க பின்னாலும் இயக்கம் பல நூறாண்டுகள் கழகம்தான் செய்யும் என்ற நிலை இருக்க வேண்டும் என்று தங்களுடைய அபிப்பிராயத்தை விண்ணத்தை சொன்னார்கள் அந்த சில சர்வ அதிகார போக்குவரத்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி அதனால் ஏற்பட்ட விளைவு இன்னைக்கு நம்முடைய இயக்கம் தொடர்ந்து பதினோரு தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது அணுகுமுறை தவறான பொதுக்குழு தவறான செயற்குழு இப்படி பல நிலைகளிலும் தாண்டோதிகளமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அபிப்பிராயத்தையும் நம்பிக்கையும் மாதங்களையும் இழந்துவிட்ட நம்முடைய கழகத்தை தான் நாம் இந்த தொண்டர்கள் இருந்த நிலையை மாற்றி கழகமாக மாற்றியிருக்கிறோம் இந்த இயக்கம் எதற்காக ஏன் துவக்கப்பட்டது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள் பின்பு இந்த இயக்கத்தை மக்களுக்கான இயக்கமாக தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கத்தை மாற்றி மூன்று முறை முதலமைச்சராக தொடர்ந்து யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பவனி வந்தார்கள் என்பதுதான் வரலாறு அதற்கு பின்னாலே இன்றைய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் தலைவத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பினை உருவாக்கி மறைந்திருக்கின்றார் நம்ம ஒரு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் போற்றியிட்ட அனைத்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் ஆறாவது முறையாக அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தமிழகத்திற்கு பொறுப்பேற்க நல்ல சூழலில் உருவாக்கி தந்து இறந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற தவறான கொள்கையின் அடிப்படையில் எடுத்த முடிவு

கடந்த ஏழு ஆண்டுகளாக எவ்வாறு நடைபெற்றது என்பதையும் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெற்ற நடைபெற்று ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருத்தார் என்ற பதவி இருப்பதற்கு அனைத்து ரீதிய அன்னார முன்னேற்ற கழகத்தில் எந்த ஒரு தொண்டர்களிலும் நாம் அனுமதியை பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டு அங்கே அங்கீகாரம் பெறப்பட்டு இருந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தாண்டோடி தரமாக நிர்வாகத்தின் கையில் எடுத்து இன்னைக்கு நாமெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறவருக்கு தக்க பாலம் புகட்ட வேண்டும் என்று எனக்கு முன்னாடி செய்து அவரது கழகத்தினுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார் அந்த கருத்தின் அடிப்படையில் எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை நாம் வகுத்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கிறார்கள் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லி வருகின்ற பதினைந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் தலைமை கழகத்தினுடைய கூட்டம் கூட்டமும் கூட்டப்பட்டு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு அந்த முடிவு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளப்பட்டிருக்கிறேன் எனக்கு முன்னாடி பேசிய அருமை சோதரர் நம்முடைய பிரச்சனை தலைவரையே அம்மா அப்படின்னு மாநில செயலாளர் அரவிஸ்வரர் ஆட்சி ராமச்சந்திரன் அவர்கள் பேசும் அவர் எப்பொழுது பேசினாலும் ஒரு ஆணித்தரமான கருத்தை கழகத்துறை தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தை தான் அவர் சொல்வார் என்பதை நான் கூர்ந்து கவனித்திருக்கிறேன் அந்த கருத்தின் அடிப்படையில் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் அப்படி நடைபெறவில்லை என்று சொன்னால் அனைத்து முன்னேற்ற கழக ஒரு கழகமாக இருக்கின்ற நான் எங்களுடைய தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் அந்த முடிவுக்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதே என்பதை மட்டும் சொல்லி அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள் கழகம் ஒன்றுபடுவதற்கு உறுதுணையாக அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து தொண்டர்களையும் ஒருங்கிணைந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இயக்கத்தை வரலாற்று சின்னமாக இயக்கமாக உருவாக்கி அவர் வந்த தியாகத்தை நினைத்து லட்சக்கணக்கான அம்மாவர்கள் அரசு பதவிகளின் இயக்கப் பணிகளையும் பொறுப்பை தந்து அழகு பார்த்தார்கள் இன்றைக்கு என்ன நிலை ஏற்படுமோ என்ற நிலை ஏற்பட்டது அதையெல்லாம் மாற்றுகின்ற சக்தியும் நம்மிடம் இருக்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்மை வெற்றி பெறுவதற்கு எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக நாம் எவ்வளவு பெரிய தியானத்தையும் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு குழுவிருக்கிறீர்கள் எதிர்வரும் காலங்களில் பல பதவிகளை பெற்று அனுபவித்தவர்கள் அந்த பொறுப்புகள் இருந்தவர்கள் நமக்கு பின்னாலே இருந்த எதிர்கால சந்தீதம் அந்த பொறுப்பை அவர்களும் வேண்டும் என்ற நல்ல இனத்தில் இந்த கழகம் ஒருங்கிணைப்பதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு அனைவரும் முயற்சி செய்து வெற்றியாக வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல்ல நிலத்தை தெரிவித்துக் கொண்டு பல்வேறு சுனாமி சூறாவிய சுறகு அளித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூடியிருக்கிறது என்பதை நான் எண்ணுகின்ற பொழுது இந்த இந்த விளக்கம் மீண்டும் மேலும் வெற்றி வரும் என்பதை சொல்லி வருகின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உறுதியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி நாம் இருக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக அமைஞ்சு என்பதை மட்டும் தெரிவித்து நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை உலகமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி ஆனால் திரும்பவில்லை என்றால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி திருத்த பணிகளில் மட்டும்